அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் திமுக அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வரும் நிலையில் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கர் பிரச்சாரத்தை அதிமுக துவக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ள சார் யார் என்பதை கண்டறிய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் யார் அந்த சார் என்பதை கேட்டு போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து அதிமுக ஐடி பிரிவு நிர்வாகிகள் சென்னையில் உள்ள மால்களில் யார் அந்த சார் என்ற பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களாக சட்டசபைக்கு வரும் அதிமுக எம்எல்ஏக்கள் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கரை தங்கள் சட்டையில் வைத்திருக்கின்றனர். சென்னை, ஈரோடு, கோவை உள்ளிட்ட நகரங்களில் செயல்படும் கட்டுமான நிறுவனங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். சென்னை ஆழ்வார்பேட்டையில் எஸ்பிஎல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற கட்டுமான நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் அரசு மற்றும் தனியார் கட்டுமான பணிகளை செய்து வருகிறது. வருமான வரி ஏய்ப்பு செய்ததாக எழுந்த புகாரில் அந்நிறுவனம் தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். அதேபோல சென்னை சாத்தங்காடு பூந்தமல்லியில் உள்ள ஜே ஆர் மெட்டல்ஸ் நிறுவனத்திலும் வருமான வரி அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஈரோடு மாவட்டம் செட்டிப்பாளையத்தில் என் ஆர் குரூப்ஸ் என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அதன் உரிமையாளர் ராமலிங்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினர் ஆவார். இந்நிறுவனம் தனியார் அரசு கட்டுமான ஒப்பந்த பணிகளை செய்து வருகிறது. இந்நிறுவனத்திற்கு சென்னை, கோவை மற்றும் பெங்களூரில் அலுவலகங்கள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ராமலிங்கம் தொடர்புடைய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் கணக்கில் வராத நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பணம் பிடிபட்டது. இந்நிலையில் ராமலிங்கம் தொடர்புடைய இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் தற்போது வருமான வரி அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர். தமிழகத்தில் கடந்த ஆண்டில் ரேபிஸ் தொற்றால் நாற்பது பேர் உயிரிழந்ததாகவும் நான்கு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் நாய்க்கடிக்கு உள்ளானதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மின் வாரியத்தில் வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பிக்காத முப்பத்து நான்காயிரம் ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் நிறுத்தம் செய்யப்படுவதாக மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. ஜனவரி பதினோராம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். சென்னை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஒப்புதலோடு இந்த அறிவிப்பு வெளியிடப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் ஈரோடு இடைத்தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தலாம் என்று கூறப்படுகிறது.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை நேர்மையாக நடத்த வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலை நடந்து கொண்டிருக்கிறது. இதனை நான் கூறவில்லை, கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். தமிழ்தாய் வாழ்த்துக்கு ஆளுநர் ஆர் என் ரவி உரிய மரியாதை கொடுத்தார். உப்பு சப்பில்லாத காரணத்திற்காக திமுக போராட்டம் நடத்துகிறது. ஆளுநருக்கு எதிராக தமிழகம் முழுவதும் ஆபாசமாக சுவரொட்டிகள் ஒட்டப்படுகின்றன. காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. இது தவறு இல்லையா? திமுகவுக்கு எதிராக நாங்கள் சுவரொட்டிகள் ஒட்டலாமா? ஆளும் கட்சிக்கு ஒரு நியாயம், எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு நியாயமா? டங்ஸ்டன் சுரங்கம் வரவே டங்ஸ்டன் சுரங்கம் வராது என மத்திய அரசு கூறியுள்ளது. டங்ஸ்டன் சுரங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளை சந்தித்து முதலமைச்சர் டங்ஸ்டன் சுரங்கம் வராது என்று கூறுவதற்கு என்ன பிரச்சனை? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை திசை திருப்ப ஆளுநரை பயன்படுத்துகிறது திமுக என்றும், திமுகவுக்கு சாமரம் வீசி கம்யூனிச கட்சிகள் நீர்த்து போயுள்ளன. திமுக கூட்டணியில் இருந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் வெளியேற வேண்டும் என்றும் annamalai பேசியுள்ளார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் பதினோராவது தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் வளர்ந்த நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் நிலையில் மீண்டும் ஒரு தமிழரான வி நாராயணன் இஸ்ரோ தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். நூறு கோடி வாடிக்கையாளர்கள் என்ற புதிய சாதனையை இந்தியா படைக்க உள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கு விர்ஜீனியாவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சுகாஷ் சுப்பிரமணியம் பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வாய்ப்பில்லை என்று கனடா முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் இராணுவ மற்றும் வர்த்தக ஏற்றத்தாழ்வுகள் குறித்தவற்றை மேற்கோள் காட்டி கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்து ஓராவது மாநிலமாக மாற்றுவதற்கு பொருளாதார பலத்தை பயன்படுத்தலாம் என தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. லாஸ் ஏஞ்சலிஸ் மலைப்பகுதிகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கிய முப்பதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். தெற்கு கலிபோர்னியாவில் ஏற்பட்டுள்ள கடுமையான காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சலிஸின் மலைப்பகுதிகளில் வேகமாக பரவி வருகிறது. காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி வருகின்றனர். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய கண்டுபிடிப்பு தளங்களை உருவாக்குவதில் நம்பகத்தன்மையான உறவை இந்தியா அமெரிக்கா மேம்படுத்துவது அவசியம் என்று அமெரிக்க வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.